திரு சங்கர் அவர்கள் சென்னையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு பாவத்தின் சப்லாட் சுபகிரகமாக அமைந்து அது நின்ற நட்சத்திரம் அல்லது உபநட்சத்திரம் அசுப கிரகமாக அமைந்தால் அந்த கிரக காரகத்தில் ஏற்படும் விளைவுகளை ஒரு சிறு உதாரணம் மூலம் விளக்க வேண்டுகிறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது ஒரு பிளானட் வந்து சுபகிரகமாக இருந்தாலும் கூட அது நின்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் அசுப கிரகமாக இருந்தால் அப்படியே அது அசுப பலனை தான் தரும்னு அர்த்தம் இல்லை. அதாவது என்ன அப்படின்னு அசுப கிரகமாக இருந்தால் கொஞ்சம் அந்த அமைப்பு, அதாவது இந்த கிரகங்களுடைய காரகம் என்பது மேல் து அதாவது மேல் பூச்சி அலங்காரன்ற மாதிரி ஒருத்தர் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு தான் நம்ம கிரக காரகம்னு சொல்கிறோம். பாவங்கிறது அவர் உடலோட ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். அப்போ வந்து கிரக காரகத்துக்கு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. பட் இருந்தாலும் கூட அசுப கிரகம்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லேசாக அதனுடைய வேலையை காமிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாவது வீட்டு சப்லாடு வந்து சுக்கிரன், அது நின்ற ஸ்டார் வந்து சனி, சப்பு வந்து ராகுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது வீட்டு சப்லாடு சுக்கிரன், அது நின்ற ஸ்டார் சனி, சப்பு வந்து ராகு. சனி அஞ்சாவது வீட்டுக்கு சப்லாடு, ராகு ஒன்பதாவது வீட்டுக்கு சப்லாடு. இப்போ ரெண்டாவது பாவம் ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொள்றதால ரெண்டாம் பாவம் வந்து அகம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இருக்கு, புறம் சார்ந்த விஷயத்துக்கு சரியில்லை அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்போ அகம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னா ரெண்டாம் பாவத்தில் உள்ள அகம் சார்ந்த காரகம் என்ன? பேச்சுன்னு சொல்றோம் இல்லையா? பேச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகர் வந்து பேச்சு வந்து நல்லா இனிமையாக பேசுவார். இந்த சனி ராகுன்றதால இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது பொதுவாக வந்து சுக்கிரன் வந்து காதல், காமம், இந்த மாதிரி சிற்றின்பம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பிளானெட்டு, அழகு இதெல்லாம் சொல்லக்கூடிய பிளானெட்டு. இந்த சனி ராகு அப்படிங்கிறது என்னன்னா சுக்கிரனாக இருக்கிறதால, அதுதான் புரியத்துக்காக சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சக்கூடாது. இவங்க வந்து ஆண் பெண் உறுப்புகளை பற்றி அதிகமாக கிண்டலாக நையாண்டியாக பேசக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் இதை. ஏன்னா அந்த சனி ராகுங்கிறது கொஞ்சம் அதாவது ஐந்து ஒம்போதுங்கிறது இனிமைன்னு சொல்லுவோம், சுக்கிரனும் இனிமைன்னு சொல்லுவோம். அப்போ சுக்கிரனுங்கிறது அழகு, நளினம், கவர்ச்சி இதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த சனி ராகுங்கிறதால என்னன்னா எப்போதுமே அந்த ரொம்ப கேவலமாக பேச மாட்டாங்க, அதை கொஞ்சம் ஜோக்காக சொல்கிற மாதிரி அப்பப்போ பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இது புறம் சார்ந்த விஷயத்துக்கு சொல்லும் போது ரெண்டாம் பாவம் ஐந்து ஒன்பது தொடர்பு கொள்ளும்போது ஜாதகருடைய பொருளாதாரம் வீணடிக்கப்படுகிறது. ஏன்னா ரெண்டாம் பாவம் போகக்கூடிய வழி என்ன? ரெண்டாம் பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்துக்கு பணம் செல்லும் சொல்கிறோம் இல்லையா? அப்போ ரெண்டாம் பாவம் ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொள்ளும்போது பொழுதுபோக்கு, விளையாட்டு, கலாச்சாரம் இந்த மாதிரி விஷயத்துக்கு பணம் போகுது. இங்கே சனி ராகு வாரத்தில் போதை வஸ்துக்கு போதும் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அனாவசிய செலவு அப்படிங்கிற எடுத்துக்கலாம். போதை போதை வஸ்துக்கள். அதனால் ஆறாம் பாவம் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் உதாரணத்துக்கு சொல்கிறது சனி ராகுங்கிறதால இந்த அந்த சுப செலவாக இருந்தாலும் கூட அது வந்து ஒரு ஒரு நல்ல செலவாக இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே இப்படி சொல்கிறேன் பாருங்களேன், ரெண்டாவது வீட்டு சப்ளாடு வந்து குரு, அது நின்ற ஸ்டார் வந்து குரு, சப்பு வந்து சூரியன். அதான் ரெண்டாவது வீட்டு சப்ளாடு அதே சுக்கிரன், நின்ற ஸ்டார் வந்து குரு, சப்பு வந்து சுக்கிரன். அப்போ இதே ஐந்து ஒன்பது தொடர்புகள் வருது. இப்போ இவருடைய பேச்சு எப்படி இருக்குன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக இவரும் கலகலப்பாக பேசுவார், இனிமையாக பேசுவார். இந்த குரு சூரியன் அப்படிங்கிறதால மரியாதைக்குரிய பேச்சாக இருக்கும். இங்கே வந்து ஆண் பெண் உரு உறுப்புகளை சம உறு மர்ம உறுப்புகளை சார்ந்த ஒரு பிரச்சனையை பே பேச்சாக இருக்காது, ஒரு மரியாதைக்குரிய பேச்சாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி செலவுன்னு பார்க்கும்போது சுப செலவு, குழந்தைகளுக்கு செலவு பண்ணுறது, அப்பாவுக்கு செலவு பண்ணுறது, படிப்புக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புன்னு எடுத்துக்கலாம். அதாவது இங்கே என்னன்னா இந்த குரு சூரியன் அப்படிங்கிறது, குருங்கிறது நல்ல பிளானட், சூரியனும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் சுபகிரகம் தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இதே வந்து சுக்கிரன் வந்து ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து அது நின்ற ஸ்டார் சனி ராகு, அதே வந்து அது வந்து சனி பன்னெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடாகவும் ராகு எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்தால் அப்போ ரெண்டாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது அது இங்கே கடுமையாக இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி அசிங்கமாக பேசி அப்போ வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்றதால அது அடி வாங்கிட்டு வர்றது, பேச்சு மூலமாக நிறைய பிரச்சனை, போதை வஸ்துக்கள் மூலமாக நிறைய ஏமாந்து போகிறது. அது வந்து அஞ்சு ஒம்போதுனா மகிழ்ச்சிக்காக செலவு பண்ணிட்டு வந்துடுறாரு. இங்கே எட்டு பன்னெண்டுனா அதை அதை சாப்பிட்டுட்டு அதன் ரீதியாக அவமானப்படுறது, வேதனை அடைதல், பேச்சு தவறாக பேசிட்டு அதன் ரீதியான துன்பங்கள் அடைதல் அப்படி எடுத்துக்கலாம். அதே சுக்கிரன் ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாட் ஆகிட்டு குருவோட ஸ்டாரு சூரியனுடைய சப்புனா எட்டு பன்னெண்டுனா இங்கேயும் விரயம்தான். குழந்தைகளுக்கு செலவு பண்ணிட்டு எதுவும் கிடைக்காம போகிறது, படிப்பு குழந்தைகள் நல்லா படிக்க வச்சு ப பசங்க படிக்காமல் போகிறது, அந்த மாதிரி. அதாவது இந்த பாவகாரங்க தான் அங்கே ரிசல்ட்டை கொடுக்குது. கிரக காரகம் என்பது மேல் பூச்சி அலங்காரம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.